சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று புதிய முயற்சிகளில் ஈடுபதை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு வீட்டில் தெய்வ வழிபாடுகளை நிகழ்த்தும் வாய்ப்புகள் இன்று உண்டாகும். பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த தகவல் நல்லபடியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடும். சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும். மகாவிஷ்ணு வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நலனை சேர்க்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்ப்பது இன்று நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.